அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த வருஷம் அனைவருக்கும் நல்ல ஆண்டாக அமையட்டும். அனைவருக்கும் நல்ல ஒரு எதிர்காலமாக இந்த ஆண்டு அமையட்டும். அனைவரும் காலையில் தூங்கி மறக்காமல் அனைவரும் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கங்க. ஏன்னா எல்லோரும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்கலாம், நாங்கள் நல்லா இருக்கலாம். அதனால் தயவுசெய்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. அப்போ தான் அனைவருமே நல்லா இருப்போம். நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா அது என்றைக்குமே நல்லா இருக்க முடியாது நண்பர்களே. அதனால் அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிங்க. கண்டிப்பாக நம்ம அனைவரும் நல்லா இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு வேர்ல்டு வாரும் வராமல் இருக்கணும்னு தயவுசெய்து மெயினாக அதை வேண்டிக்கங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்கள் பார்த்தா அந்த நாட்டுக்கு நாடு சண்டை போட்டுக்கிறது பயமாக இருக்குது. கேட்டால் வேர்ல்டு வார் வந்துடுங்கிறாங்க. தயவுசெய்து அதுதான் எந்த ஒரு மனுஷனும் இன்னொரு மூணாவது உலக போர் கொண்டு வந்துடக்கூடாது. கொண்டு வந்துட்டால் தாங்காது நம் நாடு. சரிங்களா? உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவருமே பாதுகாப்பாக பத்திரமாக இருக்கவும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.